விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் விவசாயிகள் ஒப்புதலுடன் தான் வளர்ச்சி பணிகளுக்கு தமிழக முதல்வர் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி. திருவாரூர் மாவட்டத்தில் சிப்காட் அமைப்பதற்கான இடத்தை கொரடாச்சேரி அருகே கரையாபாலையூர் பகுதியில் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோருடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்ததாவது:
தமிழகத்தில் இப்போ முதலீடுகள் எவ்வளவு இப்போ தற்போது நடந்தது இது இல்லாமல் ஓவராலாக இதுவரையும் எவ்வளவு முதலீடுகள் பண்ணப்பட்டிருக்கு?
ஆமாம், இப்போ மாண்புமிகு த திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு இந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் மட்டும் இப்போ சமீபத்திய முதலீடுகள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி ரூபாயை தாண்டி முதலீடுகள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன.
நீ தான் மேனேஜர். காத்தி மறக்காங்க.
அதை தாண்டி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு, முப்பத்தி ரெண்டு லட்சம் கிட்டத்தட்ட இப்போது முப்பத்தி ரெண்டு கிட்ட போயிட்டுருக்கோம். முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை இந்த மூன்று ஆண்டுகளில் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்துள்ளார். அந்த அதை தாண்டி தமிழகம் எங்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, ஒரு பகுதிக்கு மட்டும் வளர்ச்சி கொடுக்காம அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அந்த வகையில் படித்த இளைஞர்கள், குறிப்பாக நமது விவசாய பெருங்குடி மக்களுக்கு குடும்பங்களை சார்ந்த படித்த இளைஞர்கள், அதே போல் அனைத்து பகுதிகளை சார்ந்த படித்த இளைஞர்களுக்கும், அதே போல் நம்ம நம்ம வேலை இல்லாமல் க கஷ்டப்படும் நம்ம தாய்மார்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வேலையை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்.
சார், அடுத்த மாதம் அமெரிக்கா முதலீட்டு பயணம் உறுதியாக இருக்குது. அதில் நீங்களும் போகிறீங்க.
ம் ம்
அது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
அதாவது தலைவர் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
சார், முதல்வர் வர
அவர் கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். கன்ஃபார்ம் டெஃபினட்டாக போகிறோம். என்ன தேதின்றது கன்ஃபார்ம் ஆகல இன்னும். ம்
முதலமைச்சர் கலந்துக்கிறாங்களா? அதில் இப்போ கலந்துக்கிறாங்களா, வராங்களா?
ஆமாம், முதலமைச்சர் வர முதலமைச்சர் தான் சட்டசபையிலே சொல்லியிருக்கேன். முதலமைச்சர் வர்றதுக்காக தான், அவர் தேதிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் தேதியில் அங்கே வந்து மூணு நாலு முக்கிய நிறுவனங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்துவதற்கான இந்த வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கு.
ஏற்கனவே பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், அல்லது அதுக்கப்புறம் அமைக்கப்பட்ட தொழில் பூங்காக்கள், உணவு பூங்கா எது இருந்தாலும்.
ம் ம்.